ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் பாவங்கள் செய்யாதவர்கள் அப்படின்னு யாருமே இருக்க முடியாதுங்க. நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்ம பாவங்கள் அப்படின்றத செய்துட்ருப்போம். அந்த பாவத்திற்கான பலன்களையும் நம்ம ஒரு சில நாட்களில் வந்து அடைய போகிறோம். ஏன்னா கிரகங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து மாறும் பொழுது அந்த பாவத்திற்கு ஏற்ற தண்டனைகளை வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்படி நம்மளுடைய கர்மாக்கள் வந்து அழிக்கப்படக்கூடிய நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் நம்மளுடைய பாவங்களை எல்லாத்தையும் போக்கி நமக்கு நல்ல நிலைக்கு வந்து கொண்டு வரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஜென்மத்தில் செய்த பாவமோ இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்லாம் கூட நம்ம பெரும்பாலும் நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் ஏழேழு ஜென்மத்தில் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் தீரக்கூடிய காலகட்டங்கள் நெருங்குறோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும் அப்படின்னு எல்லோரும் நினச்சி பாருங்கள். ஸோ அப்படி தான் கடகராசி நேயர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏழேழு ஜென்மத்தினுடைய பாவங்கள் தீரக்கூடிய காலகட்டங்களை நீங்கள் நெருங்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பாவங்கள் தீர்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்றானது வீச போகுது. ஸோ அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் நடக்கும். ஸோ வாங்க, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் வரக்கூடிய நாட்களை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் ஒன்றை இழந்தாதான் இன்னொன்று பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அப்படிதாங்க கடகராசினியர்கள் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறையவே நீங்கள் இழந்துட்டீங்க. ஸோ இழந்ததை எல்லாத்தையுமே இப்போ மீட்டெடுக்க போகிறீங்க. இழந்ததை எல்லாத்தையுமே இப்போ மறு வடிவில் உங்களுக்கு சந்தோஷமாக வந்து திருப்பி கிடைக்க போகுது. ஸோ அதை நீங்கள் எல்லாருமே ஏற்கிறதுக்கு வந்து தயாராக இருங்க. அப்படி என்ன விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இருக்குங்க. அதாவது இந்த ஆறாவது மாதமான இந்த ஜூன் மாதத்தில் கடகம் ராசி நேயர்களுடைய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆரம்பத்தில் உங்களுக்கு புதன் பகவான் மிதுனத்திற்கும் கடக ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக போகிறாங்க. அதே நேரம் ஜூன் 15 பார்த்தீங்கன்னா சூரியன் மிதுனத்திலும் சுக்கிரன் ரிஷப ராசிக்கும் வந்து பயிற்சியாக போகிறாங்க. இப்படி இந்த கிரக பயிற்சிகளானதும் கிரக சேர்க்கைகளானதும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே கட்டாயமாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், அல்லைனா உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், இது மாதிரி குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கட்டாயமாக கொடுக்கும். அதில் கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம் நம்ம. அந்த தகவல்களை தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது கடகராசியானது இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் கடகம் ராசி நேயர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவை அவங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கவும் மறந்துடாதீங்க.
இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது கடகராசி நேயர்களுக்கு இந்த டைமில் கலவையான ஒரு மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது, கலவையான ஒரு பலன்கள் கிடைக்க போகுது. ஒரு பக்கம் வேலை, இன்னொரு பக்கம் வியாபாரம் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரப்பாகவே இருக்க போகுது. வியாபாரத்தில் முன்னேற்றம்லாம் நல்லபடியாக இருக்குங்க. சிறப்பான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. நிறைய வேலை இருக்குது, நிறைய வியாபாரம் பண்ண போகிறோம், அதிகப்படியான நமக்கு ஒர்க்கு ப்ரெஷர் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் வந்து கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலையோட உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் சேர்த்து வந்து கவனிச்சுக்கோங்க. எவ்வளவு நம்மளுடைய வாழ்க்கைக்கு வேலை அப்படிங்கிறது முக்கியமானதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு நோய் இல்லாத உடலும் தேவை. ஏன்னா ஆரோக்கியமாக நம்ம இருந்தோம் அப்படின்னா தான் எல்லாத்தையுமே நம்மளால் சரி பண்ண முடியும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் சொல்லப்போனால் கடகராசி நேயர்களுக்கு பருவகால நோய்கள் வந்து ஏற்படலாம். ஸோ இவ்வளோ நாளாக வந்து வெயில் அடிச்சிட்டே இருக்குது, திடீர்னு மழை வருது, அந்த மாதிரி சீசன் நிறையா ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன் வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து தாக்கிடும். அதனால் இந்த நோய்கள்லேருந்து நீங்கள் விடுபட்டு இருக்கிறதுக்கு எப்போதும் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். பருவகால நோய்கள் இல்லைன்னா பழைய நோய்கள் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு திரும்ப வந்து தொந்தரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பெலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்து கரெக்டாக மெடிசன் எடுத்துக்கோங்க. பழைய நோய் இருக்கக்கூடியவங்கெல்லாம் தொடர்ந்து மருந்துகளை வந்து எடுத்துக்கிறது, மருத்துவ சிகிச்சைகளை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் இந்த டைமில் கடகராசி நேயர்களுக்கு வண்டி வாகனங்கள் விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். குறிப்பாக வண்டி ஓட்டுறப்பெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, ஹெல்மெட் போட்டுக்கோங்க, கேர்ஃபுல்லாக போங்க. வண்டிக்கு தேவையான ஆவணங்கள் எல்லாம் கரெக்டாக வச்சுருங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் நம்ம கவனத்தை சிதற விடும் பொழுது தான் பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிறோம். ஸோ இந்த டைமில் நீங்கள் இதெல்லாம் பார்த்து நடந்துக்கோங்க. ஏன்னா அதிகப்படியாக கடகராசினியர்களுக்கு அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ கட்டம் அப்படி தான் உங்களுக்கு வந்து சொல்லுது. அதனால் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலும் கடகராசி நேயர்கள் யாராவது வெளிநாட்டில் வேலை செய்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த டைம், அதாவது இந்த ஜூன் மாதத்தினுடைய நடுப்பகுதி உங்களுக்கு நல்லா இருக்குங்க. முன்னாடி வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகளோடு இருந்தாலுமே கூட நாட்கள் செல்ல செல்ல, அதாவது ஜூன் 15க்கு மேலே உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேலும் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க கூட இந்த டைமில் வந்து போக முடியும். நல்லபடியாக போய் வேலையும் வந்து செய்ய முடியுங்க. வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் கட்டாயம் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும். எங்கேயாவது அப்ளை பண்ணி வச்சுருக்கீங்க வேலைக்கு, இன்னும் விசா கிடைக்காம இருக்குது, அந்த வேலை வந்து கன்ஃபார்ம் ஆகாமல் இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா கன்ஃபர்மேஷனும் ஆகும், நல்லபடியாக வேலையும் கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு அப்புறமா சொல்லப்போனால் நல்ல வேலை கிடைக்கும் பொழுது பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய வருமானத்தினுடைய ஒரு பகுதியை எதிர்காலத்திற்காக சேமிக்க பாருங்கள். பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், கொஞ்சமாவது வாழ்க்கைக்கு வந்து சேமிக்கணும் அப்படின்னு.
ஆனால் செலவு பண்ணிவிட்டு மீதியை வந்து சேமிக்காதீங்க. எப்போதுமே அது வந்து ஒரு தவறான ஒரு பழக்கம். முதல்ல சேமிக்கிறதுக்கு செய்யுங்க, மீதியை வந்து செலவு பண்ணுங்கள். அப்போ தான் சிக்கனமாக வந்து செலவு பண்ணுவீங்க. ஸோ கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் அஷ்டம சனியால் ரொம்ப ரொம்ப பாதிப்புகளை எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இனி உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கிரகநிலைகள் எல்லாமே மாறிடுச்சு. மேலும் பார்த்தீங்கன்னா நிலம், வீடு இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே கடந்த ஒரு சில ஆண்டுகளில் நீங்கள் வந்து சந்தித்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த டைமில் வந்து தீர ஆரம்பிக்குங்க. நீதிமன்றத்தில் வழக்குகள் எதுவும் தொடுத்திருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் தைரியமாகவே இருக்கலாம். ஏன்னா தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக தான் வரப்போகுது. ஸோ ஒரு சிலர் சொல்லுவாங்க பார்த்தியா, நேரம் அதிர்ஷ்டம் எல்லாம் நல்லா இருக்கணும், அப்போ தான் எதுவாக இருந்தாலும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் கடகராசி நேயர்களுக்கு இந்த டைமு எல்லாமே சிறப்பாக இருக்குது. கிரகங்களும் சிறப்பாக இருக்குது, நேரம் நல்லா இருக்குது. ஸோ வாய்ப்புகள் அத்தனையும் உங்களுக்கு தான் வந்து சாதகமாக வந்து கிடைக்க போகுது. அதோடு மட்டும் இல்லாமல் செல்வாக்கு மிக்க நபர்களுடைய ஒருவருடைய உதவி உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அவங்களுடைய உதவியால் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. சொல்லப்போனால் அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட அவங்களுடைய ஒத்துழைப்பால் நீங்கள் அதிலெல்லாம் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் அதுவும் இந்த ஜூன் மாதத்தினுடைய இறுதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தாங்க நடக்க இருக்குது. ஸோ எந்த ஒரு கவலையுமே உங்களுக்கு தேவையில்லை. ஆரோக்கியத்தை மட்டும் நல்லபடியாக பார்த்துக்கோங்க, அதுவே போதுமானது. காதல் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் காதல் உறவுகளை வலுப்படுத்துறதுக்கு இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காதலருடைய தேவைகளையும் உணர்வுகளையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய காதல் வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவே வந்து இருக்கும். பொதுவாக காதலுக்கு முக்கியமானது அன்பும் நம்பிக்கையும் தான். மேலும் அவங்களுடைய உணர்வுகளுக்கு நம்ம வந்து மதிப்பளிக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. மனம் விட்டு நீங்கள் ஒரு சில விஷயங்களை பேசும் பொழுது அங்கே அன்பானது பெருக ஆரம்பிக்கும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகளுக்கெல்லாம் இடமே இருக்காது. ஸோ இந்த டைமில் இது மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. திருமண வாழ்க்கையும் அப்படிதாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை வேலைக்கு போகக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு தேவையான நேரத்தை வந்து ஒதுக்க முடியாமல் போகும். அதனாலேயே இல்லறம் பார்த்தீங்கன்னா பாதிப்படைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த டைமை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய வேலை செய்துட்டு இருந்தாலும் சரிங்க, அந்த வேலைக்கு நடுவில் கொஞ்சமாவது உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக நேரம் ஒதுக்குங்க. அப்போ தான் இல்லற வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சிகரமாக வந்து இருக்கும். கட்டாயமாக இந்த பதிவு பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பயனளிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க கண்டிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. ஸோ கடகராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் யார் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அவங்கள நீங்கள் மனசார நினச்சிட்டு வழிபாடுகள் செய்யுங்க. வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே உங்களுக்கு காணாமல் போகும். ஸோ இந்த பதிவில் நீங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களுமே ரொம்பவே எளிமையான பரிகாரங்கள் தாங்க. அந்த பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் பார்க்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றமும் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.